வந்திருக்கின்றார். இன்னும் சொற்ப வேளையிலே எம்பெருமானாகவும் பெண்கள் மறுபுறமாகவும் இருந்து எம்பெருமானுடைய சித்திரத்தேரினை இழுத்து இந்த ஆலயத்தை வலம் வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வருகை தந்துள்ள பெண்களுக்கு ஒரு அன்பான அறிவித்தல். கள்ளர்கள் நடமாடுவதாக எங்களுக்கு பிரம்மோற்சவத்தின் அதியுன்னத விழாவாகிய தேர் திருவிழா இன்னும் சொற்ப வேளையிலே நடைபெற இருக்கின்றது. சகல காரியங்களையும் சித்தி வைப்பவர் எம்பெருமான் சித்தி விநாயகர் என்ற நாமம் தாங்கிய கல்லாற்றின் மத்தியிலே வீற்றிருந்து அவரை நாடி வருவோர்க்கு காரியங்கள் என்றாலும் முழுமுதற் கடவுளாகி ஆகிய விநாயகர், அதனாலேயே அவருக்கு விநாயகர் என்ற நாமம் வர காரணமாயிற்று. விநாயகர் நடைபெற்று இன்று மனித பிறவி எடுத்த நமது இன்னல்களை அகற்றும் பொருட்டும் மனிதனுள்ளே புகுந்துள்ள குற்றங்களான ஆணவம், கன்மம், மாயை போன்ற மும்மை இறைவனது பாதார விந்தத்திலே இரண்டர கலப்பதே இந்த மனித பிறவியின் நோக்கமாகும். அதனாலேயே ஔவையார் அரிது அரிது மானிடராதல் அரிது என்று கூறியிருக்கின்றார். எனவே அனைத்தையும் அறிந்த நாம் இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டும். இறுதியிலே நாங்கள் கல்லாற்றின் கண் அமர்ந்திருக்கின்ற சர்வார்த்த ஸ்ரீ சித்தி விநாயகப் பெருமான் பஞ்சமுக விநாயகராக தேரேறி இருக்கின்றார்.
அருள் புரியும் விக்னேஸ்வரன் என்றும் எல்லோரும் போற்றுகின்ற எழில் பொங்கும் ராஜ கணபதியாக கம்பீர மூர்த்தியாக எம்பெருமான் சர்வார்த்த சித்தி விநாயகர் சித்திர தேர் மீதேறி இதோ வீதியுலா வருகிறார், வருகிறார், வருகிறார். இவரோடு எம்பெருமான் பார்வதி பரமேஸ்வர சமேதரராய் கைலாச வாகனமான இடவ வாகனம் மீதேறி எம்பெருமானும் இவர்களோடு சேர்ந்து வருகிறார்கள், வருகிறார்கள், வருகிறார்கள். சித்திர மயில் வாகனம் மீதேறி எம்பெருமான் வள்ளி தெய்வ சேனா சமேதராய் முருகப்பெருமானும் வீற்றிருக்கின்றார், வீற்றிருக்கின்றார், வீற்றிருக்கின்றார். இவர்களோடு கருட வாகனம் மீதேறி பூர்ணா புஷ்கலா சமேத மகாவிஷ்ணுமூர்த்தியும் இவர்களோடு வீற்றிருக்கின்றார், வீற்றிருக்கின்றார், வீற்றிருக்கின்றார். இவர்களோடு
வடம் பிடித்து இழுத்தால் நமது முன்வினைகள் சந்தர்ப்பம் அளிக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஆலய முன்னரிலே நின்ற